வங்கதேசத்தில் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு இன்று நேற்று பற்ற வைக்கப்பட்டதல்ல. இந்த வன்முறைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு உண்டு. கலவரத்தீயால் உண்டான புகை மேல் நோக்கிச் சென்று கொண்டிருக்க நாம் சற்று பின்னோக்கிச் செல்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தானின் நிறுவனரான முகமது அலி ஜின்னா பட்டமளிப்பு விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக டாக்கா வந்திருந்தார். அந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பாகிஸ்தானின் தேசிய மொழி உருது மட்டுமே என்றார். அடுத்த நொடியே இல்லை இல்லை இல்லவே இல்லை என்ற எதிர்ப்பு குரல் எழுந்தது. ஜின்னாவின் கருத்தை மறுத்தது வேறு யாருமல்ல, கிழக்கு பாகிஸ்தான் மக்கள். ஆம், அப்போது பாகிஸ்தான் இரண்டாக பிரிந்திருந்தது. இல்லை இல்லை, சேர்ந்துதான் இருந்தது. என்ன இது, மாற்றி மாற்றி கூறி குழப்பத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். நமது சொற்களிலோ வரிகளிலோ குழப்பமில்லை. உண்மையில் அப்போதைய பாகிஸ்தானில்தான் அதிக குழப்பம் இருந்தது. இந்தியாவிடமிருந்து பிரிந்து தனி நாடாக மாறிய பாகிஸ்தான் புவி ரீதியாக கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என தமக்குள்ளேயே பிரிந்து காணப்பட்டது. கிழக்கு பாகிஸ்தானில் வங்க மொழி பேசும் மக்களும் மேற்கு பாகிஸ்தானில் உருது மொழி பேசும் மக்களும் அதிகமாக இருந்தார்கள். மொழி மட்டுமன்றி இரு பகுதி மக்களின் பண்பாட்டிலும் வேறுபாடு இருந்தது. எனினும் அதிகாரம் மேற்கு பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களிடமிருந்தது. மேலும் கிழக்கு பாகிஸ்தானின் பொருளாதாரம் நன்றாக இல்லை. இராணுவ சட்டங்கள் மூலம் கிழக்கு பாகிஸ்தானை அடக்கியே வைத்திருந்தது மேற்கு பாகிஸ்தான். உருது பேசும் மக்களை உயர்வாக நடத்தும் பாகிஸ்தான் அரசு தங்களை தாழ்த்தி சிறுமைப்படுத்துகிறது என வங்க மக்கள் எண்ணத் தொடங்கினர். அதன் வெளிப்பாடே ஜின்னாவின் பேச்சுக்கு எழுந்த எதிர்ப்பு. அந்த நேரத்தில்தான் மௌலானா பஷானி என்பவர் அவாமி முஸ்லீம் லீக் என்ற கட்சியை தொடங்கினார். அதன் இணைச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பின்னாட்களில் வங்கதேசத்தின் தந்தையாக உருவெடுத்தவர். அவாமி முஸ்லீம் லீக் கிழக்கு பாகிஸ்தானியர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க தொடங்கியது.
மேற்கு பாகிஸ்தானியர்கள் ஆளும் வர்க்கம் என்றும் தாங்கள் அடிமை வர்க்கம் என்றும் கிழக்கு பாகிஸ்தானியர்கள் நினைத்தார்கள். மேற்கு பாகிஸ்தான் மக்களுக்கு உணவளிப்பதற்காக நம்முடைய வேளாண் செல்வங்கள் பறிக்கப்படுகின்றன என்ற கோபமும் அவர்களுக்கு இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களது மொழி புறக்கணிக்கப்படுவதை கிழக்கு பாகிஸ்தானியர்களால் ஏற்க முடியவில்லை. அதிகாரத்திலும் நீதித்துறையிலும் இராணுவத்திலும் வங்காளிகள் மிகவும் குறைவாக இருப்பதை அம்மக்கள் சுட்டிக்காட்டினர். குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் மொழியுணர்வு அதிகமாக இருந்தது. அதை ஒடுக்க நினைத்த அதிகார வர்க்கம் டாக்கா பல்கலைக்கழகத்திற்குள் மாணவர்கள் என்ற பெயரில் சமூக விரோதிகளை நுழைத்தது. அவர்களிடம் கத்திகளும் துப்பாக்கிகளும் வழங்கப்பட்டன. மற்றொரு புறம் இஸ்லாம் தழைக்க வேண்டும், அதற்காகவே எனது ஆட்சி என்று மத உணர்வை ஊட்டி மக்களை ஏமாற்ற முயன்றார் அப்போதைய பாகிஸ்தான் அதிபர் முகமது அயூப் கான். அவருக்கு பிறகு யாஹியா கான் பாகிஸ்தான் அதிபரானதும் வங்க மக்களின் விடுதலை வேட்கை அதிகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பாகிஸ்தானில் முதல் பொது தேர்தலை நடத்த முடிவு செய்யப்பட்டது. கிழக்கு மற்றும் மேற்கு பாகிஸ்தானில் மக்களாட்சியை நிறுவ யாஹியா கான் ஒப்புக்கொண்டார். இரண்டு கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் முன்னணியில் இருந்தன. மேற்கு பாகிஸ்தானில் ஜுல்பிகர் அலி பூட்டோவின் பாகிஸ்தான் மக்கள் கட்சிக்கும் கிழக்கு பாகிஸ்தானில் முஜிபுர் ரஹ்மானின் அவாமி லீக் கட்சிக்கும் செல்வாக்கு இருந்தது. பெரும் செல்வந்தரின் மகனான பூட்டோ தம்மை ஏழை பங்காளனாக காட்டிக்கொள்ள முயன்றார். பாகிஸ்தானியர்கள் அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைப்பது உறுதி என்று பிரச்சாரம் செய்தார். மேற்கு பாகிஸ்தானியர்களால் ஏற்பட்ட பாதிப்பை முன்னிறுத்தியே முஜிபுர் ரஹ்மானின் பரப்புரை அமைந்திருந்தது. பூட்டோவின் பாகிஸ்தான் மக்கள் கட்சிதான் வெற்றி பெறும், தாமே அதிபராக தொடர அனுமதிப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் தேர்தலுக்கே ஏற்பாடு செய்தார் யாஹியா கான். ஆனால் முடிவுகள் அவரது எண்ணத்திற்கு நேர் மாறாக இருந்தன. மேற்கு பாகிஸ்தானில் இருந்த நூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களில் எண்பத்தி எட்டை பூட்டோ கட்சி கைப்பற்றியிருந்தது. கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள நூற்றி அறுபத்தி ஒன்பது தொகுதிகளில் நூற்றி அறுபத்தி ஏழில் அவாமி லீக் கட்சி அமோக வெற்றி பெற்றது. முஜிபுர் ரஹ்மான் கூட்டாட்சியை வலியுறுத்துவார் என்பதால் இந்த முடிவு யாஹியா கானுக்கு கவலையை ஏற்படுத்தியது. தேர்தலுக்கு முன்பே பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுத்துறைகளை தவிர மற்ற அனைத்தையும் தாங்களே நிர்வகித்துக் கொள்வோம் என்று முஜிபுர் ரஹ்மான் கூறியிருந்தார்.
யாஹியா கானின் கவலைக்கு மற்றொரு காரணமாக இந்துக்கள் இருந்தார்கள். அப்போது பாகிஸ்தானில் சுமார் ஒரு கோடி இந்துக்கள் வசித்து வந்தனர். அவர்களில் பலர் மருத்துவர், பேராசிரியர், வழக்கறிஞர் போன்ற உயர்நிலைகளில் இருந்தனர். ஏற்கனவே இந்துக்களோடு நெருங்கி பழகியதால் தான் வங்க மொழி பேசும் முஸ்லிம்கள் கெட்டுப்போய்விட்டார்கள் என்ற பேச்சு மேற்கு பாகிஸ்தானில் இருந்தது. எனவே அவாமி லீக் ஆட்சி அமைந்தால் இந்துக்களின் கை ஓங்கும் என்ற எண்ணம் யாஹியா கான் உள்ளிட்ட பலருக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் டாக்காவுக்கு சென்ற யாஹியா கானும் பூட்டோவும் முஜிபுர் ரஹ்மானோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் கூட்டாட்சி என்பதில் ரஹ்மான் உறுதியாக இருந்தார். அதனால் புதிய நாடாளுமன்றம் கூடுவதை அதிபர் ஒத்திவைத்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு அவாமி லீக் அழைப்பு விடுத்தது. கிழக்கு பாகிஸ்தான் முழுவதும் கடைகள், அலுவலகங்கள், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் மூடப்பட்டன. வங்க முஸ்லிம்கள் தெருவில் இறங்கி போராடத் தொடங்கினர். அவர்களை ஒடுக்க இராணுவம் முடிவு செய்தது. வான்வழியாகவும் கப்பல் மூலமும் கூடுதல் படைகள் குவிக்கப்பட்டன. மார்ச் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் இரவு நேரத்தில் இராணுவம் நடத்திய பயங்கர தாக்குதலில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலர் உயிரிழந்தனர். விடுதிகள் மீது இராணுவ பீரங்கிகள் குண்டு வீசியதால் கொத்து கொத்தாக செத்து விழுந்த மாணவர்களின் உடல்கள் அவசர அவசரமாக தோண்டப்பட்ட குழிகளுக்குள் தள்ளப்பட்டன. வங்க பத்திரிகை அலுவலகங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் குறிவைத்து தாக்கப்பட்டன. இரவோடு இரவாக முஜிபுர் ரஹ்மான் கைது செய்யப்பட்டு மேற்கு பாகிஸ்தான் அழைத்துச் செல்லப்பட்டு ரகசிய இடத்தில் அடைக்கப்பட்டார். கிராமப்புறங்களையும் இராணுவம் விட்டு வைக்கவில்லை. போராட்டக்காரர்கள் மீது அடக்குமுறை ஏவப்பட்டது. அவர்களும் பதில் தாக்குதல் நடத்தினர். பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய வெறியாட்டத்தில் சுமார் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். பெண்கள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். வீடுகள், கடைகள் தீக்கிரையாக்கப்பட்டன. கிழக்கு பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்ட உலக வங்கியின் குழு அனைத்து இடங்களிலும் உடைமைகள் அழிக்கப்பட்டிருப்பதைக் கண்டது. அச்சமடைந்த அப்பாவி மக்கள் டாக்கா உள்ளிட்ட நகரங்களிலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறி இந்தியாவுக்கு வரத் தொடங்கினார்கள். ஏப்ரல் இறுதியில் ஐந்து லட்சமாக இருந்த பாகிஸ்தான் அகதிகளின் எண்ணிக்கை மே இறுதியில் முப்பத்தைந்து லட்சமாகவும் ஆகஸ்ட் இறுதியில் எண்பது லட்சமாகவும் மாறியது. மேற்கு வங்கம், திரிபுரா, மேகாலயா, மத்திய பிரதேசம், ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு அகதிகள் தங்க வைக்கப்பட்டார்கள்.
சுமார் ஒரு கோடி அகதிகளை இந்தியாவால் சமாளிக்க முடியாத நிலை. அதனால் இந்த விவகாரத்திற்கு உடனடி தீர்வு தேவை என உலகத் தலைவர்களிடம் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி வலியுறுத்தினார். இருப்பினும் இந்தியாவின் எழுச்சியை விரும்பாத அமெரிக்க அதிபர் நிக்சன் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் கிசிங்கர் மூலம் பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவினார். அமெரிக்காவின் ஆலோசனைப்படி அரபு நாடுகள் சிலவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தன. சீனாவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கரம் நீட்டியது. இப்படி அமெரிக்காவும் சீனாவும் இணைந்து இந்தியாவுக்கு இரட்டை நெருக்கடியை ஏற்படுத்திய நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சோவியத் ரஷ்யாவுடன் இருபது ஆண்டுகால உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி அமைதி, நட்பு, ஒத்துழைப்பு ஆகியவற்றில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த சூழலில் பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஆறு முக்கிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட இந்திரா காந்தி பேச்சுவார்த்தை மூலம் கிழக்கு பாகிஸ்தான் பிரச்சினை தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையுடன் திரும்பினார். விரைவில் நீங்கள் உங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பலாம் என அகதிகளுக்கு நம்பிக்கை கொடுத்தார்கள் இந்திய ஜனாதிபதியும் பிரதமரும். ஆனால் பாகிஸ்தானில் நிலைமை வேறு மாதிரி இருந்தது. இன்னும் பத்து நாட்களில் போர் முனையில் இருப்பேன் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தான் யாஹியா கான். பாகிஸ்தான் படைகள் எல்லையை நோக்கி நகர்வதை இந்தியாவும் அறிந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய எல்லைக்குள் நுழைந்து முக்கிய இடங்களில் குண்டு வீசின. அதற்கு அடுத்த நாளே பாகிஸ்தானின் நாற்பத்தி ஏழு விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இந்தியா. மூன்று போர்க்கப்பல்களும் ஒரு நீர்மூழ்கி கப்பலும் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானுக்குள் நுழைந்து இந்திய வீரர்கள் தாக்கத் தொடங்கினார்கள். டிசம்பர் ஏழாம் தேதி வங்கதேசத்தை தனி நாடாக இந்தியா அங்கீகரித்தது. அதனால் கோபமடைந்த பாகிஸ்தான் இந்தியாவுடனான தூதரக உறவை முறித்துக் கொண்டது. நம் நாட்டுக்கு வழங்கி வந்த பொருளாதார உதவிகளை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்தது. அதை பற்றி கவலைப்படாத இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் முன்னேறி சென்றது. டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கிழக்கு பாகிஸ்தானின் முக்கிய நகரமான டாக்காவை இந்திய படைகள் நெருங்கிவிட்டன. அப்போது அங்கிருக்கும் அமெரிக்கர்களின் பாதுகாப்புக்காக என்று கூறி போர்க்கப்பல் ஒன்றை டாக்காவுக்கு அனுப்பியது அந்நாடு. பாகிஸ்தானுக்கு உதவப் போவதாக சீனாவும் பூச்சாண்டி காட்டியது. அதை ஒரு பொருட்டாகவே மதிக்காத இந்திய ராணுவம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி டாக்கா நகரத்தை சூழ்ந்து கொண்டது.
டிசம்பர் பதினாறாம் தேதி போரை நிறுத்தும்படி பாகிஸ்தான் படைத்தலைவர் நியாஜி இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்தார். நிபந்தனையின்றி சரணடைந்தால் போரை நிறுத்துகிறோம் என பதில் கொடுத்தார் இந்திய படைத்தலைவர் மானக்ஷா. சரணடைய ஏதுவாக விமான தாக்குதலும் நிறுத்தப்பட்டது. அன்று மாலை டாக்காவின் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் தமது இராணுவ அடையாளங்களை துறந்து துப்பாக்கியை ஒப்படைத்துவிட்டு சரணடைந்தார் பாகிஸ்தான் படைத்தலைவர் நியாஜி. அவருடன் ஆயிரக்கணக்கான வீரர்களும் சரணடைந்தனர். சூரியன் மறைந்த அந்த நேரத்தில் தங்க வங்கம் என தாகூர் புகழ்ந்த நாடு சுதந்திர தேசமாக, வங்க தேசமாக உதயமானது. இப்படி இந்தியாவின் உதவியாலும் ஏராளமானோரின் உயிர் தியாகத்தாலும் கிடைத்த சுதந்திரம்தான் இப்போது வங்கதேசம் பற்றி எறிவதற்கு முக்கிய காரணம். சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியது ஷேக் ஹசீனா தலைமையிலான வங்கதேச அரசு. அதை ஐந்து விழுக்காடாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குறிப்பிட்ட இடஒதுக்கீட்டை வங்கதேச அரசு ரத்து செய்தது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த வங்கதேச உயர்நீதிமன்றம் இடஒதுக்கீடு தொடரும் என தீர்ப்பளித்தது. அதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கினர். முதலில் மாணவர்கள் மட்டுமே பங்கேற்ற போராட்டங்களில் பின்னர் மக்களும் கலந்து கொண்டனர். அந்த நேரத்தில் இடஒதுக்கீட்டிற்கு எதிரான போராட்டம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா. அதன் காரணமாக போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. தமது ஆதரவாளர்களுக்கு அரசு பணி வழங்கவே ஷேக் ஹசீனா இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறார் என போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். இதற்கிடையே வங்கதேச காவல்துறையும் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினரும் போராட்டக்காரர்களுக்கு இடையூறை ஏற்படுத்த கலவரம் வெடித்தது. துப்பாக்கிச் சூட்டில் ஏராளமானோர் சுட்டுக் கொல்லப்பட ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர். இத்தகைய சூழலில் இடஒதுக்கீடு தொடர்பான உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தொடரப்பட்ட மனுவை விசாரித்த வங்கதேச உச்ச நீதிமன்றம் தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை ஐந்து விழுக்காடாக குறைத்து உத்தரவிட்டது. அதன் பிறகாவது வன்முறை முடிவுக்கு வரும் என எதிர்பார்த்த நிலையில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும், ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டமும் கலவரமும் தொடர்ந்தன.
எனினும் ஷேக் ஹசீனா பதவி விலக விரும்பவில்லை என்றே தகவல்கள் தெரிவித்தன. போராட்டத்தை ஒடுக்குவது பற்றியே அவர் ஆலோசித்திருக்கிறார். பிரதமர் இல்லத்துக்கான பாதுகாப்பை அதிகரிக்கும்படி கூறியிருக்கிறார். ஆனால் ஷேக் ஹசீனாவின் அரசியல் ஆலோசகர்கள் ஆட்சி அதிகாரத்தை இராணுவத்திடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றனர். ஐந்தாவது முறையாக பிரதமர் பதவியை வகித்த ஷேக் ஹசீனா அவ்வளவு எளிதில் ஆட்சி அதிகாரத்தை விட்டுக் கொடுத்து விடுவாரா என்ன? ஏன் உங்களால் போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற கேள்வியை மட்டுமே இராணுவத்திடம் அவர் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். அடக்குமுறையால் மட்டும் போராட்டத்தை நீர்த்து போக செய்ய முடியாது என்பதே இராணுவ அதிகாரிகள் அவருக்கு சொன்ன பதில். அதை ஏற்க ஹசீனா தயாராக இல்லை. அதனைத் தொடர்ந்து அவரது சகோதரியிடம் அதிகாரிகள் பேசியதாக தெரிகிறது. அதற்கும் பலன் இல்லாமல் போகவே ஹசீனாவின் மகனே அவரிடம் சமாதானம் பேசியதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு கருதி பதவி விலக ஒப்புக்கொள்ளுங்கள் என ஹசீனாவின் மகன் ஷஜீப் வாஜேத் தமது தாயிடம் வலியுறுத்தி இருக்கிறார். அப்போது போராட்டக்காரர்கள் பிரதமர் வீட்டை நெருங்கிவிட்டார்கள் என்ற தகவல் கிடைக்கிறது. அதன் பிறகு பேசுவதற்கோ யோசிப்பதற்கோ எதுவும் இல்லை. அடுத்த நாற்பத்தைந்து நிமிடங்களில் சில உடைமைகளை எடுத்துக்கொண்டு ராணுவ ஹெலிகாப்டரில் ஏறினார் ஷேக் ஹசீனா. சிறிது நேரத்தில் பிரதமர் மாளிகையின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த போராட்டக்காரர்கள் அங்கிருக்கும் பொருட்களை அடித்து நொறுக்கினர். சிலர் தங்களால் முடிந்தவற்றை தூக்கிக் கொண்டு சென்றனர். முதல்வன் படத்தில் வரும் ஒரு நாள் முதல்வர் போல் பலர் ஒரு நாள் பிரதமராகி மகிழ்ந்தனர். அதாவது அவ்வாறு எண்ணிக்கொண்டு பிரதமர் மாளிகையில் இருந்த நாற்காலிகள், படுக்கைகள் போன்றவற்றில் அமர்ந்தும் படுத்தும் வீடியோவும் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டார்கள். ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதை உறுதிப்படுத்திய ராணுவ தளபதி வாக்கர் உஸ்மான், எதிர்க்கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து விட்டோம், இடைக்கால அரசு அமைவதற்கு தேவையான அனைத்தையும் ராணுவம் செய்யும், போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்படும், எனவே அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எனினும் போராட்டக்காரர்கள் பல இடங்களில் வன்முறையில் ஈடுபட்டனர். குறிப்பாக இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள், சொத்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. பலரின் வீடுகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. மேலும் கோவில் பூசாரிகள் மீது குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. டாக்காவில் உள்ள இந்திரா காந்தி கலாச்சார மையம் சூறையாடப்பட்டது. மெஹர்பூரில் அமைந்துள்ள இஸ்கான் கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் அவர்களின் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஹிந்து கோவில்கள் மீதான தாக்குதலுக்கு ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. கிறிஸ்தவ மற்றும் புத்த மடாலயங்களும் தாக்குதலுக்கு ஆளானதால் அங்கு சிறுபான்மையினராக வசிக்கும் மக்கள் அச்சத்தில் தவித்து வருகின்றனர்.
இதற்கிடையே வங்கதேசத்திலிருந்து ஷேக் ஹசீனா மற்றும் அவரது சகோதரியுடன் புறப்பட்ட ராணுவ ஹெலிகாப்டர் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹிண்டன் விமானப்படை தளத்தில் தரையிறங்கியது. முன்பே கேட்டுக்கொண்டதால் ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது. தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இன்று அண்டை நாட்டில் அகதி போல் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். வங்கதேசத்தின் தந்தை முஜிபூர் ரஹ்மானின் மகளுக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது? எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் ஷேக் ஹசீனா ஊழல்வாதியா? போராட்டக்காரர்கள் கூறுவது போல் அவர் சர்வாதிகாரியா? ஹசீனாவின் கடந்த காலம் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் தனி நாடாக பிரிந்தபோது டாக்கா பல்கலைக்கழகத்தில் மாணவர் தலைவராக உருவெடுத்திருந்தார் ஷேக் ஹசீனா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமது கணவர், சகோதரி ஆகியோரோடு ஹசீனா வெளிநாட்டிற்கு சென்ற நேரத்தில் முஜிபூர் ரஹ்மான் உட்பட அவரது குடும்பத்தினர் இராணுவத்தின் சதியால் கொல்லப்பட்டனர். தற்போது போலவே அப்போதும் இந்தியாவில் தஞ்சமடைந்த ஹசீனா ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வங்கதேசத்திற்குள் நுழைந்தார். அவாமி லீக் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற அவர் இராணுவ தளபதி உசேன் முகமது எர்ஷாத் தலைமையிலான அரசை தீவிரமாக எதிர்த்தார். பிற அரசியல் கட்சிகளையும் இணைத்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். அதன் மூலம் வங்கதேச மக்களின் நம்பிக்கையை பெற்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதன் முறையாக பிரதமர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கலிதா ஜியாவிடம் ஆட்சியை பறிகொடுத்தார். மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதமர் நாற்காலியில் அமர்ந்த ஷேக் ஹசீனா தற்போது ராஜினாமா செய்யும் வரை அதிலிருந்து இறங்கவே இல்லை. ஏழை நாடான வங்கதேசத்தில் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தியதில் ஷேக் ஹசீனாவுக்கு முக்கிய பங்குண்டு. குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் தனிநபர் வருமானம் மும்மடங்கு அதிகரித்திருக்கிறது. நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தியிருக்கிறார் என பாராட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டாலும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் குறைவில்லை. தொடக்கத்தில் ஜனநாயகத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்ட ஹசீனா பின்னர் சர்வாதிகாரி என அழைக்கப்பட்டார். சரி, ஹசீனாவின் வாழ்க்கை வரலாறு, அவர் நல்லவரா கெட்டவரா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையில் வங்கதேச வன்முறைக்கு காரணம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம் மட்டும்தானா, அல்லது அந்நிய சதியும் அடங்கியிருக்கிறதா? இந்தியாவுடன் நட்பு பாராட்டி வந்த ஷேக் ஹசீனா வங்கதேசத்தை விட்டு வெளியேறியதும் அவரது அரசியல் எதிரியும் பாகிஸ்தான் ஆதரவாளருமான கலிதா ஜியா விடுவிக்கப்பட்டது ஏன்?
சில தேசங்களில் போராட்டம் நடக்கும் போது அந்நாட்டு அரசுக்கு ஆதரவாக நின்ற அமெரிக்கா வங்கதேசத்தில் மட்டும் மக்கள் பக்கம் நிற்பதாக கூறுவது ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வங்கதேச பிரிவினையின் போது பாகிஸ்தானுடன் சேர்ந்து நின்றதைப் போல் தற்போதும் செய்கிறதா அமெரிக்கா? இந்த விவகாரத்தில் பாகிஸ்தான் உளவு அமைப்பான I S ஐயின் பங்கு என்ன? சீனாவுக்கு இதில் எந்த அளவுக்கு தொடர்பு? கலவரத்தின் போது இந்துக்களின் கோயில்கள் அதிக அளவில் சேதப்படுத்தப்பட்டது ஏன்? இப்படி சந்தேகங்கள் வரிசை கட்டுகின்றன. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் எந்த தேசத்தின் ஜனநாயகத்தில் தலையிட்டாலும் அங்கு நிலைமை இப்படித்தான் இருக்கும் என்று சிலர் கூறுகின்றனர். மேற்கத்திய நாடுகளின் புகழ் பாடுவோர் இதை புரிந்து கொண்டால் நலம் என்கிற குரலும் ஓங்கி ஒலிக்கிறது. வங்கதேசம் இராணுவ ஆட்சியின் கீழ் வந்திருக்கும் சூழலில் ஜனநாயகத்துக்கே தங்கள் ஆதரவு என்று கூறியிருக்கின்றன போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர் அமைப்புகள். அதற்கான காலக்கெடுவையும் மாணவர்கள் விதித்திருக்கிறார்கள். அவர்களின் வலியுறுத்தல்கள் ஏற்கப்படுமா அல்லது இராணுவ ஆட்சியே தொடர்ந்து நீடிக்குமா என்பதை வைத்தே வங்கதேச கலவரத்திற்கு காரணமாக இருந்தது யார் என்பதை கண்டறிய முடியும். அதேபோல் வங்கதேசத்தில் வசிக்கும் இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது, எல்லையோர ஊடுருவலை தடுப்பது, வங்கதேசத்தில் உருவாகும் புதிய அரசுடன் நட்புறவை பேணுவது, வங்கதேசத்தை இந்தியாவுக்கு எதிரான தளமாக பாகிஸ்தானும் சீனாவும் பயன்படுத்துவதை தடுப்பது என இந்தியாவுக்கு சில சவால்கள் இருக்கத்தான் செய்கின்றன.